ஹலோ வீவர், chinna marumagal new promo. Eswari அவங்க பொண்ணுக்கிட்ட வந்து அந்த தமிழ் செல்வி கன்சீவாக இருக்காளான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அம்மா, உனக்கு என்னம்மா ஆச்சுன்றாங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சுடி, நான் ரெஸ்ட் ரூம் போய் வரதுக்குலாம் இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்குன்னா அப்போ எல்லாமே வந்து யாரோ பிளான் பண்ணி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றாங்க. யாருமே இது பிளான் பண்ணி பண்ணுவாங்க? யார் பண்ணுறாங்கன்னு தெரியல, ஆனால் யாரோ பிளானோட தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது யாருன்றது மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நான் உங்களை சும்மா விட மாட்டேன்றாங்க. ஒவ்வொரு முறையும் நானும் போனால் தான் போட்டோன்னு பார்த்துட்டு இருக்கேன், ஆனால் இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்லன்றாங்க. கண்டுபிடிக்கிறேன், அந்த தமிழ் செல்வி உண்மையாகவே கன்சீவாக இருக்காளா இல்லையான்றது கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிக்கிறேன்னு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய அம்மாவுக்கு கால் பண்ணி பேசிட்டாங்க. தமிழ் செல்வி நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கு காரணமே நானும் அப்பா போட்ட பிளான் தான் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அம்மா என்னமோ சொல்லிட்டு இருக்கீங்கன்றாங்க. ஆமாம் தமிழ் அப்படின்றாங்க. அம்மா ரொம்ப நன்றிம்மா, கோவத்தில் வேற ஒன்று திட்டிட்டேன், ஆனால் எனக்காக நீ இவ்வளோ விஷயங்களை பண்ணுற, இது கூட தமிழ் உன்னுடைய சந்தோஷம் இதெல்லாம் தான் எங்களுக்கு முக்கியன்றாங்க. ஏன்னா நீ அந்த வீட்டில் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எங்களுக்கு வேணுன்றாங்க. அம்மா எனக்காக நீங்கள் இவ்வளோ விஷயங்களை பண்ணுறீங்க, ஆனால் உங்கள் மனசை நான் ரொம்ப காயப்படுத்திட்டேம்மா, என்னை மன்னிச்சிருங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தமிழ்ன்றாங்க. சரி ரொம்ப நேரம் என்கிட்ட பேசிட்டு இருக்காது, சந்தேகம் வந்துடும்னு சொல்லிட்டுறாங்க. அப்புறம் தமிழ் செல்வி ஃபோனை பேசிட்டு திரும்புறாங்க. சேது இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோ.